கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திட வேண்டும் என்று வந்த அறிவிப்பிற்கு பின்னால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவருடைய அறிவுறுத்தலிலே அவர் தலைமையிலே இன்றைக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற இருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் மாநில தலைவர் அவர்கள் இங்கே வர இருக்கிறார்கள். எனவே இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற பேரியக்கத்தினுடைய நண்பர்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர்கள், தங்களோடு வந்திருக்கிற பேரியக்க நிர்வாகிகளை இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த இடத்தில் ஓரடியாக திரண்டு நின்று ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெற்றது என்பதை உணர்த்துகிற விதத்திலே ஆங்காங்கே நிற்கிற பேரியக்க தோழர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைவர்கள் எல்லாம் இங்கே பேசியிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்திலே மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை வர இருக்கிறார். எனவே அவருடைய உரையை கேட்பதற்கும் இங்கு இருக்கிறவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வெற்றியடைய செய்கிற வகையிலே உங்கள் ஒத்துழைப்பை தர வேண்டும். குறுகிய கால ஏற்பாட்டில் நாங்கள் அனுமதியை கேட்டவுடனேயே எங்களுக்கு தந்து உரிய விதத்திலே எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிற காவல்துறை நண்பர்களுக்கு, இங்கே குழுமி இருக்கிற பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு நான் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரிய பெரியோர்களே, இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய சூழல் எதனால் ஏற்பட்டது என்றால், உலக நாடுகளிலே வல்லரசாக திகழ்கிற அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் பிடியிலே இருக்கிற சுமார் 7 லட்சம் பேர் அங்கே அனுமதியின்றி இருப்பதாக தகவலை சொல்லியிருக்கிறார்கள். இந்திய திருநாட்டினுடைய பிரதமராக இன்றைக்கு இருக்கிற பாஜக மைனாரிட்டி பாஜக அரசினுடைய பிரதமர் மோடி எப்படியோ, மோடிக்கு ஒரு அண்ணனை போன்றவர் தான் ட்ரம்ப். இப்போது ட்ரம்ப் அங்கே அவர் ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். அதிகார துஷ்பிரயோகத்தால் எதையும் சாதிக்கலாம் என்று எண்ணுகிற அதிகார திமிர் பிடித்தவர்கள் உலகை ஆள்கிற போது, தேசத்தை ஆள்கிற போது என்ன நடக்குமோ அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில ட்ரம்ப் செய்திருக்கிற வேலை என்பது அந்த நாட்டிற்கு ஏதோ நன்மை செய்வதாக சொல்லி அங்கிருக்கிற பல்வேறு நாடுகளிலிருந்து குடியேறியவர்களை அவர்கள் முறையற்ற முறையிலே இருக்கிறார்கள் என்று சொல்லியும் முறையான ஆவணங்களை வைத்திருக்கவில்லை என்பதை சொல்லியும் இப்போது அவர்களை வெளியேற்றுகிறார். அவர்களெல்லாம் ஏதோ நேற்றைக்கோ கடந்த வருடமோ அதற்கு முன்போ சென்றவர்கள் அல்ல. ஆண்டாண்டுகளாக அங்கே இருந்து அந்த நாட்டிற்காக உழைத்து அந்த தேசத்திற்காக உழைத்தவர்கள். இங்கிருந்து ஏன் சென்றார்கள்? இந்தியாவிலே இப்போது கடந்த 10 ஆண்டுகளாக 12 ஆண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிற மோடியினுடைய நிர்வாகத்தின் கீழே இந்தியா மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று சொன்ன மோடியால் இங்கே வேலை வாய்ப்பை தர முடியவில்லை. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. எனவே படித்த இளைஞர்கள் தங்களுடைய எதிர்காலத்திற்காக அங்கே அவர்கள் செல்கிறார்கள். தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக செல்கிறவர்களை இன்றைக்கு அவப்பெயரோடு அவர்களை அங்கிருந்து விரட்ட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அங்கிருக்கிற ட்ரம்ப் எடுத்திருக்கிற முடிவு. மோடியினுடைய மறு உருவம் அவர். இந்த மோடி தான் அந்த ட்ரம்ப் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தேர்தல் பிரச்சாரத்தையே மேற்கொண்டவர். இந்தியாவிலிருந்து சென்று அங்கே குடியேறி இருக்கிறவர்கள் இந்திய மக்கள் ஏதோ மோடியின் ஆதரவாளர்களைப் போல ட்ரம்ப் ஒரு காலத்திலே நினைத்துக் கொண்டிருந்தார். அந்த தேர்தலிலே தான் ட்ரம்ப் தோல்வி அடைந்தார். இப்போது ட்ரம்ப் வெற்றி பெற்றிருக்கிறார். எனவே மோடியை பழிவாங்குவதற்கு இப்போது அவர் கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் சட்டவிரோதமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்தியர்களை வெளியேற்றுவது. அதுவும் எப்படியான முறையில கையிலே விலங்கிட்டு காலிலே விலங்கிட்டு அவர்களை கொத்தடிமைகளைப் போல அதுவும் ராணுவ விமானத்திலே அனுப்புகிறார். அவர்களை உரிய முறையிலே அவர்களை திரும்ப அழைப்பதற்கு நம்மிடத்திலே விமானப்படை இருக்கிறதா? நம்மிடம் இருந்த ஏர் இந்தியா, இந்தியன் ஏர்லைன்ஸ் போன்ற விமானங்கள் எல்லாம், பொதுத்துறை விமானங்கள் எல்லாம் இப்போது தனியாருக்கு விற்றாகிவிட்டது. எனவே இந்த சூழ்நிலையிலே அவர்களை அழைத்து கொண்டு வந்து இங்கே அவர்களால் இந்தியாவின் சார்பிலே ஏற்பாடு செய்து அழைத்து வர முடியவில்லை. எனவே அவர்கள் ஒப்புக்காக அவர்கள் செய்கிற வேலை என்பது அவர்கள் ஒப்புக்காக இன்றைக்கு ஜெய்சங்கர் சொல்கிறார் பாராளுமன்றத்திலே. பாராளுமன்றத்திலே சொல்கிற பதில் என்று என்னவென்று சொன்னால், எங்களுடைய அந்த நாட்டினுடைய சட்ட விதிகள் அப்படி இருக்கிறது, அந்த நாட்டினுடைய நடைமுறை அப்படி இருக்கிறது என்று சால்சாப்பு சொல்கிறார். அவர் அமெரிக்காவுக்காக வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார். அதுவும் இந்திய பாராளுமன்றத்திலே இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறவர், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர்களும் கேட்கிற கேள்விகளுக்கு அவர்கள் சொன்ன பதில் என்னவென்றால் இதுதான், அவர்கள் நாட்டின் நடைமுறையை பின்பற்றுகிறார்கள் என்று சால்சாப்பு. எனவேதான் பெரியவர்களே, நாம் கண்டிக்க வேண்டியது ட்ரம்பை மட்டுமல்ல, இந்த கொடுஞ்செயலுக்கு காரணமான இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற மைனாரிட்டி பாஜக அரசினுடைய பிரதமர் மோடியை கண்டிக்க வேண்டியது நம்முடைய தார்மீக கடமையாக இருக்கிறது. எனவேதான் தேசத்திலே இருக்கிற அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து, எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து, தேச மக்கள் அனைத்து பேரும் ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சிகரமான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்க ஏகாதிபத்தியத்திலும் எதிர்ப்பு குரல்கள் முளைக்க தொடங்கியுள்ளன. அதை போலத்தான் அங்கே ட்ரம்புக்கு ஒரு வீழ்ச்சி நிச்சயம் உண்டு. தமிழகத்திலும் இந்தியாவிலும் தமிழகத்தில் எழுகிற எழுச்சி இந்தியா முழுவைக்கும் பரவட்டும். நிச்சயம் மோடி விரட்டடிக்கப்படுவார். மோடியை விரட்டுகிற வரை எமது போராட்டம் தொடரும் என்று சொல்லி இங்கே வருகை தந்திருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்களை கண்டன பேருரை ஆற்றுவதற்கு நான் அன்போடு அழைக்கிறேன். இங்கு இருக்கிற பேரியக்க நிர்வாகிகள், தொண்டர்கள் அத்தனை பேரும் தலைவர் அவர்களுடைய உரையை கேட்பதற்கு ஏதுவாக அமைதியான முறையிலே உங்கள் ஒத்துழைப்பை தர வேண்டும். கூட்டத்திற்கு பின்னாலே ஆங்காங்கே நிற்கிறவர்கள் தயவு கூர்ந்து இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக நடப்பதற்கு உங்கள் ஒத்துழைப்பை தர வேண்டும் என்று சொல்லி அண்ணன் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்களை கண்டன பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
நம்முடைய இந்தியர்களை அமெரிக்காவிலிருந்து கொடூரமான முறையில் கைவிலங்கிட்டு கால் விலங்கிட்டு இந்தியாவிற்கு வெளியேற்றிய அமெரிக்காவை கண்டித்து அதை வேடிக்கை பார்க்கின்ற பாஜக அரசையும் மோடியும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை எந்தவித கண்டன அறிக்கையோ அமெரிக்கா செய்வது என்ற தவறு என்றோ சுட்டிக்காட்டாத மோடி அவர்கள் மௌனியாக இருக்கிறார். ஒரு காலத்தில் இந்தியாவின் பெருமைகள் உலக அளவில் தலை நிமிர வைத்தவர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் பிரதம மந்திரிகள். ஜவஹர்லால் நேரு ஆகட்டும், அன்னை இந்திரா காந்தி ஆகட்டும், தலைவர் ராஜீவ் காந்தி ஆகட்டும், நம்முடைய பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் 10 ஆண்டுகள் ஆட்சி செய்யும் போவதாகட்டும், இந்தியர்களுக்கு ஒன்று என்றால் இந்தியர்களுக்கு எந்த அவமரியாதை செய்தாலும் உடனே அதை கண்டித்து அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுப்பார்கள். ஆனால் இந்தியர்களை தொடர்ந்து கை விலங்கிட்டு கால் விலங்கிட்டு அவமானப்படுத்தி இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். இதற்கு ஏன் இன்னும் மோடி அவர்கள் கண்டனத்தை பதிவு செய்யவில்லை? அடுத்த மாதம் அமெரிக்காவிற்கு போக செல்வதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதற்காக தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நாங்கள் கண்டன குரலாக திகழ்த்து வருகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் ராஜசேகர் அவர்களை, மற்றும் இன்னொரு மாவட்ட தலைவர் டெல்லி பாபு அவர்களை, தென்சென்னை மாவட்ட தலைவர் முத்தழகன் அவர்களை, துரை அவர்களை, துரை சந்திரசேகர் அவர்களை, சட்டமன்ற உறுப்பினர் அசேன் மௌலானா அவர்களை, வடசென்னை மாவட்ட தலைவர் திரவியம் அவர்களை, திரு துரை அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற துணைத் தலைவர் திரு சொர்ணா சேதுராமன் அவர்களை, மாவட்ட செயலாளர்கள் திரு டி செல்வம் அவர்களே, திரு கீழானூர் ராஜேந்திரன் அவர்களை, திரு ராம்மோகன் அவர்களை, திரு அருள் பெத்தையா அவர்களை, மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி அமிர்தவர்சினி அவர்களை, திருமதி முத்தநேசன் அவர்களை, திரு கீர்த்தி அவர்களை, திலகர் அவர்களை, எனக்கு முன் இங்கே உரையாற்றி சென்றிருக்கும் சட்டமன்ற கட்சி தலைவர் அன்பு சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்களை, அண்ணன் பட்டாபி அவர்களை, முக்கிய தலைவர் பெருமக்களை, எதற்காக மோடி இன்னும் வாய் திறக்காமல் இருக்கிறார்? ஒரு ஒரு இந்தியருக்கும் இது மிகப்பெரிய தலைகுனிவு, அவமரியாதை. அமெரிக்கர்களாகட்டும் எந்த நாட்டை சார்ந்தவர்களாலும் இந்தியாவில் அரசு வழிகாட்டுதலுக்கு எதிராக தங்கினால் அவர்களை மரியாதையோடு நாம் திருப்பி அந்தந்த நாட்டிற்கு அனுப்புகிறோம். இதுவரை யாரையும் கை விலங்கிட்டு கால் விலங்கிட்டு அந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பியதில்லை. தினமும் இந்தியா முழுவதும் விசா இல்லாமல் அனுமதி இல்லாமல் தங்கிய வெளிநாட்டவர்களை அவர்கள் நாட்டுக்கு எந்தவித குந்தகமும் தலைகுனிவும் வரக்கூடாது என்ற அடிப்படையில மிகவும் கண்ணியத்தோடு இந்தியா இவ்வளவு காலமாக நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் ஏன் இந்தியர்களை புதியதாக ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கின்ற ட்ரம்ப் அவர்கள் கை விலங்கிட்டு கால் விலங்கிட்டு அவமானப்படுத்தி தனி விமானத்திலே இந்தியாவிலே போய் விட்டு விட்டு வாருங்கள் என்று அனுப்பி வைத்தார்? இந்த தேசம் ஏன் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது? ஆட்சியாளர்கள் ஏன் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அந்த நாட்டுடைய காவல்துறை தலைவர் சொல்லுகிறார், இவர்கள் எல்லாம் இந்த உலகத்தின் ஏலியன்கள் என்று சொல்லுகிறார். ஏலியன்கள் என்றால் ஒரு கிரகத்தில் வசிக்கும் அது ஒரு பிறவிகள். அப்படி ஏலியன்களோடு இந்தியர்களை ஒப்பிட்டு பேசும் அமெரிக்காவை ஏன் கண்டிக்கவில்லை? இதே போன்ற ஒரு சம்பவம் அமெரிக்காவில் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கும் பொழுது நடந்தது.
அங்கே வினோதினி கோப்ரட்கே என்ற ஒரு IFS அதிகாரி அவர்கள் அமெரிக்க தூதரகத்தின் துணை அதிகாரியாக பணியாற்றினார். அவருடைய வீட்டில் பணியாற்றும் ஒரு பெண்மணி தவறான தகவல் கொடுத்து அமெரிக்காவில் வந்தார் என்பதற்காக அவரை சிறைபிடித்தார்கள், வழக்கு தொடர்ந்தார்கள். எங்களுடைய தூதரகத்தின் அதிகாரியை வழக்கு போட்டு சிறைப்பிடித்த அமெரிக்காவை கண்டித்து டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில அமெரிக்க தூதரகம் டெல்லியில் உள்ள பகுதியில சாலைகளை மறைத்து பாதுகாப்புக்காக கல்களை போட்டு வைத்திருந்தார்கள், தடுப்புகளை. உடனே டெல்லி காவல்துறையை தொடர்பு கொண்டு அவர் கொடுத்த செக்யூரிட்டியை வாபஸ் பெறுங்கள், சாலையில போடப்பட்ட கல்களை அகற்றுங்கள், அவர்களையும் எல்லா தூதருக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்கள் என்று உடனே அங்கிருந்து அகற்றப்பட்டார்கள். இதுதான் அமெரிக்காவுக்கு டாக்டர் மன்மோகன் சிங் கொடுத்த பதிலடி. இதுதான் காங்கிரஸ் உடைய ஆட்சி, காங்கிரஸ் உடைய பிரதமர். ஆனால் மோடி அவர்கள் ஏன் இன்னும் அதற்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை? ஏன் பத்திரிகையாளரை சந்திக்கவில்லை? இது ஏதோ பஞ்சாபை சார்ந்த, அமிர்தசரஸ் சார்ந்த ஒரு இந்தியர்களுக்கு என்று நாம் கடந்து விட்டு போக முடியாது. இது ஒரு ஒரு இந்தியருக்கும் தலைகுனிவு. பஞ்சாபி என்று நாங்கள் பார்க்கவில்லை, வட மாநிலத்தவர் என்று பார்க்கவில்லை, நாங்கள் இந்தியர்களாக பார்க்கிறோம். இதை இந்தியாவிற்கு தலைகுனிவு என்று பார்க்கிறோம். ஆகவே தான் இன்று நாடு முழுவதும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறோம். இனிமேலாவது மோடியும் பாஜக ஆட்சியும் அமெரிக்காவிற்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும். ராஜ ரீதியான உறவுகளை முறிக்க வேண்டும். ஏன் இதுவரை அமெரிக்க தூதரை அழைத்து கண்டனத்தை தெரிவிக்கவில்லை? எந்த நாட்டில் இந்தியர்களுக்கு எதிராக சம்பவங்கள் நடந்தால் அந்த தூதர்களை அழைத்து நாம் எல்லாம் கண்டித்திருக்கிறோம், இது வரலாறு. ஆனால் இதுவரை அமெரிக்க தூதர்களை அழைத்து கண்டிக்கவில்லை, அவர்களை எச்சரிக்கவில்லை என்றால் இந்தியா எங்கே போய்க் கொண்டிருக்கிறது? வெளியுறவு கொள்கை எந்த அளவில் தோல்வி அடைந்திருக்கிறது? எல்லா துறையிலும் தோல்வி, தோல்வி, தோல்வி என்ற தோல்வியை தழுவிருக்கிறார்கள். வெளியுறவு கொள்கை முழுவதுமாக தோல்வி. அண்டை நாடுகள் எல்லாம் நம்முடன் நட்பு நாடுகளாக இருந்தன. அண்டை நாடுகளாம் இன்று பகை நாடுகளாக மாறியிருக்கிறது. இந்தியாவை சுத்தி இருக்கின்ற பர்மா, இலங்கை, பங்களாதேஷ், பாகிஸ்தான், பூட்டான், நேபாள், இந்தோனேசியா, ஒரு சிறிய இலங்கை கூட இப்பொழுது நம்மை சீண்டி பார்க்க ஆரம்பித்திருக்கிறது.
இப்பொழுது அண்டை நாடுகள் எல்லாம் பகை நாடுகளாக மாறி ஒரு பக்கம் சீனா அங்கு ஆக்கிரமணம் செய்து கொண்டிருக்கிறது. அருணாச்சல் பிரதேஷ், லடாக் பகுதிகளை சீன எழுத்துக்களான மேண்ட்ரின் எழுத்துக்களில எல்லா கிராமங்களையும் அபகரித்து வருகிறார்கள். இதுவரை ஏன் வாய் திறக்கவில்லை? எதற்காக இந்தியா அரசு இன்னும் குரல் கொடுக்காமல் வேடிக்கை பார்க்கிறது? இதை கண்டித்துத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக நாங்கள் இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலே எல்லா தலைநகரங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இனிமேலாவது உடனடியாக இந்திய அரசு தலையிட வேண்டும். இந்த நிலைமை தொழிலதிபர்களுக்கு அம்பானிக்கோ அதானிக்கோ வந்தால் மோடி அமைதியாக இருப்பாரா? எதற்காக இவர்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள்? அதானி மீது ஏற்கனவே அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு அஞ்சுகிறாரா, பயப்படுகிறாரா மோடி என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஒரு அதானிக்காக இந்தியாவுடைய இறையாண்மையையும் இந்தியாவுடைய பெருமையும் இந்தியாவுடைய நன்மதிப்பையும் நாம் எப்படி விட்டுக் கொடுக்க முடியும்? ஏற்கனவே அதானி மேல் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். எதற்காக இந்திய அரசு அச்சப்படுகிறது? ஏன் கண்டனத்தை தெரிவிக்கவில்லை? இதுதான் எங்களுடைய கேள்வி. பாஜக அரசே, மோடி அரசே, உடனடியாக உங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யுங்கள், எச்சரிக்கை விடுங்கள், ராஜ ரீதியான ராஜதந்திர உறவுகளை முறித்துக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் இந்தியர்களை நாம் விட்டுக் கொடுக்கின்ற நிலை ஏற்படும். இன்று அமெரிக்கா உலகம் முழுவதும் புலம்பெயர்ந்த இந்தியர்கள் இருக்கிறார்கள். எல்லா நாடுகளும் இனிமேல் இப்படி இந்தியர்களை சீண்டி பார்ப்பார்கள். இனிமேலும் வேடிக்கை பார்க்காமல் உடனே நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறோம். இப்பொழுது நம்முடைய தலைவர்கள் எல்லாம் முழக்கங்களை எழுப்பிவிட்டு நாம் இந்த கண்டனத்தை இங்கே பதிவு செய்ய இருக்கிறோம். மோடி அரசே, மோடி அரசே, பாஜக அரசே, பாஜக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, கண்டனத்தை தெரிவித்துவிடு. அமெரிக்காவுக்கு எதிராக கண்டன குரலை எழுப்பிடு. மௌனம் காக்காதே, மௌனம் காக்காதே. அமைதி வேண்டாம், அமைதி வேண்டாம். இந்திய அரசே அமைதி வேண்டாம்.
இந்தியர்களை அவமதித்த அமெரிக்காவை கண்டித்திடு, அமெரிக்காவை கண்டித்திடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அமெரிக்காவிற்கு எதிராக நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இந்தியர்களை அவமானப்படுத்திய, இந்தியர்களை தலைகுனிய வைத்த அமெரிக்காவிற்கு கண்டனத்தை தெரிவி. மோடி அரசு, பிஜேபி அரசு, மோடி அரசு, பிஜேபி அரசு, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். அமெரிக்காவே, அமெரிக்காவே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், இந்தியர்களிடம் மன்னிப்பு கேள், இந்தியர்களிடம் மன்னிப்பு கேள். அவமதிக்காதே, அவமதிக்காதே, இந்தியர்களை அவமதிக்காதே. நிறுத்து, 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 நிறுத்து. அமெரிக்காவே, அமெரிக்காவே, இந்தியர்களுக்கு எதிராக, இந்தியர்களுக்கு எதிராக சிந்திப்பதை நிறுத்து, நிறுத்து. பிஜேபி அரசு, பிஜேபி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, குரல் கொடு, குரல் கொடு. இந்தியாவின் மக்களுக்காக, இந்தியாவின் இறையாண்மைக்காக குரல் கொடு, குரல் கொடு. எழுப்பிடு, எழுப்பிடு, கண்டன குரலை எழுப்பிடு. அமெரிக்காவிற்கு எதிராக நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மோடி அரசு, பிஜேபி அரசு, மோடி அரசு, பிஜேபி அரசு, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. இந்தியர்களை அவமானப்படுத்திய, இந்தியர்களை அவமானப்படுத்திய அமெரிக்காவை கண்டிக்கிறோம், அமெரிக்காவை கண்டிக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரசாரின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரசாரின் ஆர்ப்பாட்டம்.
தொடர்ந்து அமெரிக்கா இந்தியர்களை, அங்கு குடியேறியவர்களை இந்தியாவிற்கும் திருப்பி அனுப்பும் பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் சில தினங்களுக்கு முன்பு அமெரிக்காவில் அனுமதி இல்லாமல் குடியேறியவர்கள் என்று இந்தியாவிற்கு ஒரு விமானத்திலே திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதில் எங்களுக்கு வெளியுறவு துறையின் பணி என்று விட்டுவிடலாம். ஆனால் இந்தியர்களை கை விலங்கிட்டு, கால் விலங்கிட்டு, இடுப்பு விலங்கிட்டு அவமானப்படுத்தி அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். குற்றவாளிகளை போய் அவர்களை நடத்தியிருக்கிறார்கள். ஏன் பாஜக அரசு இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை? ஏன் மோடி இது சம்பந்தமாக வாய் திறக்கவில்லை? இதே போல இந்தியர்களுக்கு டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் பொழுது IFS officer Devayani Khobragade அவர் அமெரிக்காவின் துணை தூதுவராக இருந்தார். அப்பொழுது அவருடைய வீட்டில் பணி செய்யும் பெண் தவறுதலான விசா பெற்றிருக்கிறார், தவறான தகவல் கொடுத்திருக்கிறார் என்று இவரை கைது செய்தார்கள், துணை தூதரை. உடனே டாக்டர் மன்மோகன் சிங் நடவடிக்கை எடுத்தார். அமெரிக்க தூதரங்களுக்கு முன்பு இருந்த ஏராளமான காவல்துறையை எல்லா தூதரங்களுக்கும் உள்ள பாதுகாப்பு போல் இங்கேயும் செயல்படுங்கள் என்று ஆணையிட்டார். ரோடுகளிலே தடுப்பு ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். அந்த தடுப்புகளை எல்லாம் அகற்றினார்கள். இன்னும் அது வீடியோவில யூடியூபில் இருக்கிறது. இதுதான் காங்கிரஸ் பிரதமர்கள் எடுத்த நடவடிக்கை. ஜவஹர்லால் நேரு அவர்கள் அமெரிக்காவையும் சாரமாட்டோம், ரஷ்யாவையும் சாரமாட்டோம் என்று நான் அலைன் மூவ்மெண்ட் நாம் கொண்டு வந்தார், NAM. இப்படி இந்தியர்களை தலை நிமிர வைத்த பிரதமர்கள் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, தலைவர் ராஜீவ் காந்தி, டாக்டர் மன்மோகன் சிங். ஆனால் இன்று கைவிலங்கு, கால் விலங்கு, இடுப்பு விலங்கிட்டு திருப்பி அனுப்புகிறார்கள். மன்மோகன் சிங் ஆட்சியில எதிர்வினை ஆற்றியது போல் இவர்களால் எதிர்வினை ஆற்ற முடியவில்லை, நடவடிக்கை எடுக்க முடியவில்லை, அமெரிக்கா தவறு செய்திருக்கிறது என்று பதிவு செய்ய முடியவில்லை. இதுதான் மோடியுடைய ஆட்சி. இதை வன்மையாக காங்கிரஸ் கண்டிக்கிறது. அதை கண்டித்து இன்று நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. Thank you.
எல்லா தூதரங்களுக்கும் உள்ள பாதுகாப்பு போல் இங்கேயும் செயல்படுங்கள் என்று ஆணையிட்டார்.